திங்கிதோ இல்லையோ போட்டிக்கே அடுத்ததுக்கு இன்னொன்று தின்றுமோ அதெல்லாம் தின்றுமோன்னு மூக்கில் இறச்சி விடும், எல்லாம் வெளியிலலாம் கிண்டி கிண்டி விடும். அப்படிலாம் நடக்காமல் எப்படி தான் பண்ணாலும் டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அது இது தனியாக சாப்பிடணுங்கிறதுக்காக நாம் ஒரு செட்டப்பு. இந்த ஷெட்டு வந்துட்டு நான் உள்ளே இருக்க குட்டியை மட்டும்தான் மாற்றணுமோ தவிர இது உடஞ்சிருச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சுன்னு நம்ம 10 வருஷத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஒரு இடத்துல போய் குத்திக்கும் நிற்கும். அந்த அளவுக்கு நல்லா ஹெவியாக தாங்கணும் அப்படின்னா இந்த மரம் நல்லா இருக்கு. ஷெட்டு போட்டு 6 வருஷம் ஆகுது. இப்போ இன்னும் அதுக்கான டேமேஜ் எதுவுமே ஆக கிடையாது. காஸ்ட் வைஸ் நீங்கள் கம்மி பண்ணணும்னு அடியில் கொடுக்குற சப்போர்ட்டுக்காக நீங்கள் லெஸ் பண்ணி போட்டிங்கன்னா பின்னாடி ப்ராப்ளம் வரும். கேப் அதிகமாக இருக்கிறது இதில் இருக்கும்போது என்னன்னா மரத்தோட லைஃப் இன்னமும் அதிகமாக வரும். ஷெட்டு போடுறீங்க, பரண் அமைக்கிறீங்க அப்படின்னா எல்லாத்தையும் டக்குன்னு ஒரு ஆட்டோட கால் மாட்டி ஆடுக்கு காலுக்கு டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நிறையா இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா aadu valarppu, என்ன ரகம் ஆடு, எப்படி தீவன மேலாண்மை எல்லாத்த பற்றியும் பேசிட்டோம். எதனால் பரண் போட்டு பண்ணுறோம், பரண் மேலே எப்படி செட்டப் பண்ணியிருக்கோம், மேலே போடுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரண் இப்போ நீங்கள் போட்டு மேலே வளர்த்துறதுனால உங்களுக்கு நோய் மேலாண்மை கம்மியாக இருக்கும், கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு உங்களுக்கு கம்மியாக இருக்கும். என்றைக்குமே கால்நடையை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா தான் ஆடுங்க கொஞ்சம் தெளிவாக இருக்கும். எப்படி சொல்கிறது, இந்த பேனு உண்ணி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வரதே வந்துட்டு இந்த கீழே இருக்கிற அந்த காரணத்தினால தான். இப்போ பரண் மேலே இருந்தால் வராதான்னு கேட்டிங்கன்னா வரும், ஆனால் ரொம்ப நாட்கள் எடுத்து வரும். பரனில் நம்ம என்ன மாதிரிலாம் செட்டப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் பரண் மேலே போட்டாச்சு, கண்டிப்பாக தீவனங்கள் கீழே மட்டுமே கொடுக்க போகிறது கிடையாது, மேலே வந்தாலும் தீனி கொடுத்தாகணும். அப்படிங்கும் போது நிறைய பேர் நிறைய பண்ணைகளில் பார்த்துருக்கலாம், நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கலாம். என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஷெட்டு போட்டிருப்பாங்க, ஒரு சைடு எல்லாம் ரூமாக இருக்கும், அடுத்து ஆப்போசிட்லேயும் ரூம் இருக்கும், நடுவில் ஒரு நடந்து போகிற பாதை வச்சுருப்பாங்க, அதில் தொட்டி மாட்டி அதில் தீவனம் போட்டுருவாங்க, ஆடு தலையை மட்டும் வெளில விட்டு சாப்பிடும். அந்த மாதிரி வளர்த்துற யாருமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இப்போ நாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஆடு கீழே இறக்கி மேலே ஏற்றி தீனி போட்டு தீனி முறைகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்படி பண்ண மாட்டாங்க. கொண்டு போய் தீவனத்தை அரைச்சாங்களா கொண்டு போய் தொட்டியை கொட்டுவாங்க, தலையை உள்ளோடு திங்கும், நேராக உள்ள அங்கே போய் படுத்திருக்கும், அவ்வளோதான் பண்ணுவாங்களோ தவிர மற்றபடி அதோட அது எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது என்னங்கிறதே அவங்களால அதை இது பண்ண முடியாது. பண்ண முடியாதுன்னு இல்லை, அந்த அதுக்கு ஒரு இதே கொடுக்க மாட்டாங்க, ஒரு ஆக்டிவிட்டிஸே கொடுக்காம இருப்பாங்க. அது அப்படியே ஒரு மாதிரி இதாகவே வளர்ந்துகிட்டு இருக்கும். ஒரு டைம்ல ஒரு தலையை கட்டி கீழே இறக்கி விடுறோம், இறக்கி விட்டு கீழே போய் நல்லா வெயிலில் நின்று சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆடுங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 10-11 மணி வரைக்கும் வெயிலில் இருக்கும். அப்படிங்கும் போது அது கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்துக்கும் அது கொஞ்சம் நல்லது. மேலே என்ன பண்ணுவோம்னா சூப்பர் நேப்பர் அரைச்சி அதுக்குன்னு தொட்டி நாங்கள் இதுலேயே ஃப்ரேம் போட்டு ரெடி பண்ணி நாங்கள் வச்சிருக்கோம். அந்த ஃப்ரேம் போட்ட தொட்டியில நம்ம கொட்டிடுவோம். கொட்டிட்டா அந்த தொட்டியும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு ஆடும் தனித்தனியாக தலை உள்ள விட்டு திங்கிற மாதிரி தான். நம்ம கொட்டுற தீனி எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா வெள்ளாட்டை பொறுத்த வரைக்கும் திங்கிதோ இல்லையோ போட்டிக்கே அடுத்ததுக்கு இன்னொன்று தின்றுமோ அதெல்லாம் தின்றுமோன்னு மூக்கில் இறச்சி விடும், எல்லாம் வெளியிலலாம் கிண்டி கிண்டி விடும். அப்படிலாம் நடக்காமல் எப்படி தான் பண்ணாலும் அடுத்ததுக்கு இன்னொன்று முட்டை போகும். அந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அது இது தனியாக சாப்பிடணுங்கிறதுக்காக நாம் ஒரு செட்டப்பு, தொட்டி செட்டப் நீட்டாக கரெக்டாக பண்ணி வச்சிருக்கோம். அதை வந்து மேலே மாட்டி இருக்கிறப்ப நம்ம அதில் கொண்டு வந்து கொட்டிடுவோம். திரும்ப 10 மணிக்கு ஆடுங்கள்லாம் மேலே வந்தோடனே நீட்டாக அதில் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ தீவனம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இதுக்குன்னு தண்ணிக்குன்னு நான் தனியாக ஒரு தொட்டி மாட்டணுமா, இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒரு செட்டப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம மாட்டியிருக்க இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம கொட்டின எல்லா சூப்பர் நேப்பியரையும் சுத்தமாக சாப்பிட்றோம். அந்த காஞ்ச சோவை 1 2 இருக்கும், அவ்வளோதான். அந்த சோவையை மட்டும் நம்ம அப்படியே ஒரு துணியை வச்சு தொட்டி தட்டி தொடச்சி விட்டுட்டு அதுலேயே தண்ணி ஊற்றிடலாம். அந்த தொட்டிலே தண்ணி ஊற்றுறதுனால தொட்டி துருப்பிடிச்சிருமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. இது எஸ்எஸ், அதனால தான் நம்ம எஸ்எஸ்ல ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி நம்ம இதை வச்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதுலேயே தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணினா பச்சை தண்ணியெலாம் ஊற்ற மாட்டோம். பச்சை தண்ணியை ஊற்றுனா கூட ஒன்று ஒன்று குடிக்காம இது பண்ணும். நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா தண்ணியில் கலந்து கொடுப்போம். இந்த புண்ணாக்கு, இந்த உளுத்தம் போட்டு, துவரம் போட்டு, இந்த இதெல்லாம் பவுடர் ஸ்டேஜில் இருக்கிறது எல்லாமே வச்சு ஒரு கிரேவி மாதிரி கொடுப்போம். தண்ணியாக ரொம்ப தட தடன்னு தண்ணியாக ஊற்றாமல் கொஞ்சம் கிரேவி ஸ்டேஜில் கொடுத்தோம்னா ஃபுல்லாக எல்லாம் அப்படியே குடிச்சு முடிச்சுட்டு பளிச்சுன்னு தொட்டியை அப்படியே பார், அந்த எக்ஸோ பார் போட்டு வளர்க்கணும் பாத்திரம் எப்படி பளிச்சுன்னு இருக்குமோ அந்த மாதிரி இந்த தொட்டியை பளிச்சுன்னு ஆக்கிரும். ஃபுல்லெல்லாம் மூக்கு வாயெல்லாம் பூசிக்கிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது என்னன்னா ஒரு வேளை தான், ஒரு நாளைக்கு இப்போ பனிக்காலம் இந்த மழை காலம்லாம் வரப்போ ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் கொடுப்போம் தண்ணியே. பச்சை தண்ணி வச்சாலும் குடிக்காது. அந்த ஒரு தண்ணி எப்போ வெப்பன்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது மட்டும்தான் குடிக்கும். மற்றபடி பசந்தீவனம் தானே சாப்பிடுது. இந்த ஷெட்டை போட்டிருக்கோம். இந்த ஷெட்டில் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம். இந்த ஷெட்டு வந்துட்டு நான் உள்ள இருக்க குட்டியை மட்டும்தான் மாற்றணுமோ தவிர இது உடஞ்சிருச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சுன்னு நம்ம 10 வருஷத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னா நாம அந்த அளவுக்கு ஹெவியாக நீட்டாக போட்டுறணும். மெயினாக ஒரு விஷயம் என்னன்னா, இதில் நீங்கள் வளர்த்தக்கூடிய ரகங்களை பொறுத்து தான் நீங்கள் ஷெட்டை சூஸ் பண்ணணும். கரெக்டாக ஹெவியாக போடுறது எந்த அளவுக்கு போடணுங்கிறத பொறுத்து இருக்குது. ஏன்னா நீங்கள் வேறு வேறு 2 ப்ரீடோ இல்லை அந்த மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன்னா என்னோட அனுபவத்தில் சொல்கிறோம், நாங்கள் thalachery போயர் 2 வச்சுருக்கோம்னு சொல்கிறோம். இது எப்படின்னா ஒரு பார்ட்டிஷனில் thalachery இருக்கும், ஒரு பார்ட்டிஷனில் போயர் இருக்கும். அப்படின்றப்ப ஒரு பார்ட்டிஷனில் இருக்க thalachery ஆடு பருவத்தில் இருக்குன்னா போயர் ஆடும் அந்த ஆட்டை வந்துட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும், ஒரு வீரியமாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் கெடா இருக்கிறது அந்த பக்கம் இருக்கிறது முட்டும். அந்த முட்டுற இதெல்லாம் பவர்லாம் பார்த்தீங்கன்னா நடுவில் போய் நம்ம நின்னோம்னா நசுங்கிடுவோம். அந்த அளவுக்கு ஹெவியாக முட்டும். அந்த அளவுக்கு பண்ணுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த பார்ட்டிஷனை ஹெவியாக போடணும். அப்படிங்கிறப்ப நம்ம வளர்த்தக்கூடிய ப்ரீடை பொறுத்தும் நம்ம வந்துட்டு பார்ட்டிஷன் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ஷெட்டு என்ன எப்படி போடலாம் அப்படின்னா, என்றைக்குமே ஒரு ஆட்டு ஷெட்டு அப்படின்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து மேலே அந்த பரன் போடுறது வந்து 4 அடி ஹைட்டாவது மினிமம் இருக்கணும் அப்படின்னு தான் ஒரு இது. ஏன்னா அப்போ தான் அதோட யூரின்லேருந்து வரக்கூடிய ஆசிட் ஸ்மெல் அதெல்லாம் பாதிப்படைய அது மூலியமாக ஆட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறது. நம்ம அந்த 4 அடி ஹைட்டை வச்சு போடுறோம். ஆனால் நாம் ஃபஸ்ட்டு ஷெட்டு போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 அடி ஹைட்டில் போட்டிருக்கோம். 6 அடி ஹைட் இருக்குது. நம்ம ஏன்னா உள்ளே போய் எருவு அள்ளிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம 6 அடி ஹைட்டு போட்டிருக்கோம். இப்போ இந்த நம்ம எனக்கு பின்னாடி இருக்க இந்த ஷெட்லாம் பார்த்தீங்கன்னா 4 அடி ஹைட்டு தான் போட்டிருக்கோம்.
இதுவும் நம்ம என்ன பண்ணணும்னா அள்ளி அள்ளி வச்சுட்டு கொஞ்சம் எருவு அள்ளுறதுக்கு மட்டும் சிரமமாக இருக்கும். ஏன்னா நம்ம 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படி தான் நம்ம எருவு அள்ளுவோம். அப்படிங்கிறதுனால நம்ம இந்த 4 அடி குறைஞ்சபட்சம் 4 அடி இருந்தாவே போதுங்கிறது. இதுக்கும் மேலே என்ன எவ்வளோ ஹைட் வைக்கலாம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 8 அடி. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த ஏ டைப் ஷெட்டு தான் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏ டைப் அந்த கோன் வர எண்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 அடி ஹைட் இருக்கும். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதனால் அந்த ஹைட்டு போடணும், ஏன்னா நான் கீழே 6 அடி ஹைட்லேயோ அந்த அளவுக்கு போட்டுக்க கூடாதா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹீட்டு பாதிப்பு இதாகும். என்னன்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு ஹைட் இருக்கும் போது தான் சைடில் வந்துட்டு எதுவும் அடைக்காமல் நீங்கள் ஃபுல்லாக அந்த கிரில்லோட அந்த இதோட முடிச்சுக்கிறீங்க. அப்படிங்கிறப்ப தான் காற்றோட்டம் நல்லாயிருக்கும். மேலேருந்து வரக்கூடிய ஹீட்டும் ஆடை பாதிப்படையாமல் இருக்கும். இப்போ நான் வந்துட்டு இப்போ நாங்கள் போட்டிருக்கிறது ஷீட்டு, கூலிங் ஷீட்டு, JSWல கூலிங் ஷீட் போட்டிருக்கோம். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஹீட்டு பெருசாக ஹீட்டு இருக்காது. ஆக்சுவலாக நாங்கள் மேலே போய் நின்னோம்னாவே நல்லா குளு குளு குளுன்னு காற்றடிக்கும். ஏன்னா ஹைட்டாக நம்ம ஏற்றி போடுறதுனால. அடியில் போடக்கூடிய மரங்கள் வந்து என்ன இதில் போடுறது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. பிளாஸ்டிக் இருக்குது, அதே மாதிரி மரத்துலேயே நிறையா மரத்தில் போடுறாங்க. யூக்கலிப்டஸ் மரம் நாங்கள் போட்டிருக்கிறதெல்லாம் யூக்கலிப்டஸ் மரம். இதுலேயே யூக்கலிப்டஸ் இருக்குது. அதே மாதிரி வேங்கை மரம், அந்த மாதிரி நிறையா மரங்கள் பனை மரத்தில் போடுறாங்க, தென்னை மரத்தை அறுத்து போடுறாங்க, நிறைய மரங்களை போடுறாங்க. நாங்கள் பயன்படுத்துறதெல்லாம் பார்த்திங்கன்னா யூக்கலிப்டஸ், தைல மரம் பயன்படுத்துகிறோம். தைல மரம் வந்துட்டு எப்படின்னா நம்ம பட்டறையில் சொல்லி நமக்கு அந்த சைஸு தகுந்த மாதிரியே அறுத்துருவோம். இப்போ 2க்கு 1.5 நம்ம போட்டிருக்க சைஸு அந்த அளவுக்கு ஹெவியாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லைஃப் நல்லா இருக்கும். நம்ம வந்துட்டு இப்போ இதுக்குள்ளே ஒரு பார்ட்டிஷனில் ஒரு 10 ஆடு வளர்த்துறோம்னு வச்சுக்கோங்க, 10 கெடா வளர்த்துறோம் அப்படின்னா எல்லாமே போயிட்டு ஒரு டைமில் ஒரு இடத்துல போய் குதிக்கும், நிற்கும். அந்த அளவுக்கு நல்லா ஹெவியாக தாங்கணும் அப்படின்னா இந்த மரம் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஆட்டு யூரின் எது பட்டாலுமே மரம் ஹார்டாகுமோ தவிர உளுத்து போகாது. அதுதான் அந்த யூக்கலிப்டஸ் மரத்தோட இதே. இப்போ இது வரைக்கும் நாங்கள் வந்துட்டு ஒரு ஷெட்டு பழைய ஷெட்டு போட்டு 6 வருஷம் ஆகுது, ஒரு 5 to 6 வருஷம் ஆகுது. அப்படிங்கிறப்ப இன்னும் அதுக்கான டேமேஜ் எதுவுமே ஆக கிடையாது. இப்போ தான் ஒன்று ஒன்று அப்படியே டேமேஜ் ஆகுது. அந்த டேமேஜ் ஆகிற மரத்தை மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவோம்னா ரீப்ளேஸ் பண்ணிக்குவோம். 1 இன்ச்சு பக்கமாக ஒரு கேப் வச்சுருக்கோம். ஏன்னா இதில் பெரிய குட்டி மட்டும் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கேப் வச்சுருக்கோம். நம்ம இப்போ ஆடுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே இடத்துல தீனி வச்சு போடுறதுனால எல்லாமே புழக்கையாக போடாது, எல்லாம் கொஞ்சம் அந்த கெட்டியாக சாணி மாதிரியும் போடும். அப்படி போடுறப்பெல்லாம் அந்த கேப்பில் போய் அடைக்கும். அந்த கேப் கம்மியாக இருக்கப்போ போய் எல்லாம் அடைச்சிக்கிட்டு அந்த அதில் யூரின் விடுறப்ப எல்லாம் அப்படியே ஈரம் கொத்த மாதிரியே இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் அந்த கேப் அதிகமாக இருக்கிறது இதில் இருக்கும்போது என்னன்னா மரத்தோட லைஃப் இன்னமும் அதிகமாக வரும். அதே மாதிரி கீழே நம்ம வந்து ஒரு இப்போ 4 அடி ஹைட் ஏற்றுறோம், அடியில் நம்ம என்ன பண்ணுவோம், சப்போர்ட்டுக்கு கொடுப்போம். சப்போர்ட் வந்துட்டு என்னன்னா என்ன கொடுக்கலாங்கிறதுல நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அடியில் சப்போர்ட் கொடுக்கறது மேக்சிமம் இந்த சிமெண்ட்டு கல் கொடுப்பாங்க. அந்த சிமெண்ட்டு கல் வந்துட்டு வாங்கி நம்ம கொடுக்கறதுல என்ன ப்ராப்ளம் வரும்னா, நம்ம சிமெண்ட்டு கல் நாம் தயாரிக்கிறது கிடையாது. நாம் தயாரிப்பு ரெடி பண்ணுறோம் அப்படின்னா உள்ள ஒரு 4 கம்பி வைப்போம். கம்பி வச்சு நீட்டாக பர்ஃபெக்டாக கொஞ்சம் ஹெவியாக ரெடி பண்ணுவோம். அதே விற்கிற அவங்கெல்லாம் கடைக்காரங்களாம் எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா, சும்மா ஒரு கம்பி ஏதோ ஒரு மெலுசு கம்பியை வச்சு சும்மா அவங்களுக்கு அந்த டைமில் நல்லா நீட்டாக இருக்கணும், ஒரு வருஷம் 2 வருஷம் லைஃப் வந்தால் போதும்னு அவங்க நினச்சி அதை விற்கிறாங்க.
அதை வாங்கி நீங்கள் உங்கள் பரனில் போடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்கள் லைஃப் வரவே வராது. அதில் நிறைய ப்ராப்ளம் வரும். அதுக்கு நீங்கள் கருங்கல் வாங்கி போடுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா கருங்கல்லும் நிறைய கிடைக்குது. காஸ்ட் வைஸ் நீங்கள் கம்மி பண்ணணுன்னு அடியில் கொடுக்குற சப்போர்ட்டுக்காக நீங்கள் லெஸ் பண்ணி போட்டிங்கன்னா பின்னாடி ப்ராப்ளம் வரும். அதுதான் ஃபுல் உங்களோட வெயிட்டையே தாங்கி பிடிக்கக்கூடியது என்னதுன்னா அந்த அடியில் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு தான். அந்த கல் வச்சாதான் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆடு யூரின் விடுறதுனால இந்த இதுனால எந்த ப்ராப்ளமும் வராத இருக்கக்கூடிய கல் பார்த்தீங்கன்னா கருங்கல் தான். அடியில் கருங்கல் கொடுக்கறது தான் பெனிஃபிட். இப்போ நம்ம என்ன பார்த்தோம்னா பரன் போட்டு அந்த ஹைட் அடியில் கல் கொடுக்கணும், இதெல்லாமே பார்த்தாச்சு. சரி ஓகே, கல் கொடுத்துட்டோம். அதுக்கு மேலே மரத்தை நிற்க வைக்கிறதுக்கு நடுவில் என்ன கொடுக்கலாம், சப்போர்ட்டுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நாங்கள் வந்துட்டு எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா சேனல் தான், சேனல் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மரம், இப்போ யூக்கலிப்டஸ் மரத்தை இப்போ நம்ம 1க்கு 2ன்னு வந்து அந்த லே பண்ணுறதுக்கு, ஆடு நிற்கிறதுக்கு இடம் அந்த லே பண்ணுறதுக்கு அந்த சைஸில் அறுப்போம். அதுவே வந்துட்டு பெருசாக கொஞ்சம் வந்துட்டு ஒரு 6 அடிக்கு ஒரு 6 இன்ச்சுக்கு அந்த மாதிரி சைஸில் கொஞ்சம் ஹெவியாக எடுத்துட்டு அதை அடியில் சப்போர்ட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் கொடுக்காம சேனல் கொடுத்துட்டோம். கொடுத்து மேலே வந்து ஒரு பிவிசி பைப்பை அப்படியே நடுவில் கட் பண்ணி பிவிசி பைப்பை என்ன பண்ணிட்டோம்னா மேலே மடக்கி விட்டோம். யூரின் பட்டாலும் அந்த சேனலில் போகாத மாதிரி. இப்போ எப்படி நம்ம அந்த அதுக்கு மேலே அந்த இதை வச்சு லாக் பண்ணுவோம், மரத்தை வச்சு லாக் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம அறுத்த மரத்தை அந்த 2க்கு 1.5 மரம் அறுத்ததை நாம் அப்படியே ஒரு எண்டில் அந்த சேனலோட எண்டில் ஸ்க்ரூ வச்சு அந்த கலாய் ஸ்க்ரூ, அந்த துரு பிடிக்காத ஸ்க்ரூ, அதை வச்சு த்ரெட்டு போட்டு ஃபுல்லாக லாக் பண்ணிடுவோம். அந்த இதில் இறங்குற அளவுக்கு. இப்போ பிவிசி பைப்பையும் ஓட்டை போட்டு அந்த சேனல்லேயே இறங்கி லாக் பண்ணிடுவோம் டைட்டாக. அப்படி லாக் பண்ணிடுறப்ப உங்களுக்கு மரம் அட்ஜஸ்ட்மெண்ட் எங்கேயுமே வராது. அதே மாதிரி ஓகே, இந்த அளவுக்கு போட்டுட்டாலும் பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நீங்கள் அந்த 8 அடி கேப்பு ஓப்பனில் தான் இருக்குது. பனிக்காலத்தில் நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு உள்ள காற்றடிக்கும். அப்படிங்கிறப்ப அந்த காற்றுனால ஆடுகளுக்கு பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரும். கொஞ்சம் சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் நடுங்கிட்டு குறுகிக்கிட்டு படுத்து கிடக்கும். பனிக்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆடு கூட போய் ஒட்டிக்கிட்டு அப்படியே குறுகிக்கிட்டு படுத்துருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த இதெல்லாம் நீங்கள் குறைக்கணும், அதுங்களுக்கு ஒரு சேஃப்டி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நாம் பார்ட்டிஷன் சைடு ஃபுல்லாக அடைச்சிருக்கோம் பார்த்தீங்களா. அந்த பார்ட்டிஷனில் நாங்கள் எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த பார்ட்டிஷன்ல இருந்து ஒரு 6 அடிக்கு கம்பி வெளியே நீட்டி விட்டுருவோம். இப்போ இந்த பார்ட்டிஷன் இப்படி இருக்குன்னா அதுலேருந்து இப்படி ஒரு 6 அடிக்கு ஒரு கம்பி நீட்டி விட்டு ஒரு 5 அடிக்கு ஒரு கம்பி அப்படி நீட்டி நீட்டி விட்டு ஒரு ஃப்ரேம் சுற்றி கொடுத்துருவோம். அந்த பார்டரை சுற்றியே ஃப்ரேம் போட்டுருவோம். போட்டுட்டு இந்த 6 அடி நீட்டி இருக்கோம்ல, அந்த இதில் அந்த க்ரீன் மெஷ்ஷை வாங்கி ஃபுல்லாக இந்த இடத்துல அந்த 6 அடிக்கு வெளியில் ஃபுல்லாக அந்த ஃப்ரேமில் ஃபுல்லாக மாட்டிடுவோம். மாட்டிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு உள்ள ஜில்லுன்னு பனிக்காற்று உள்ளே வரது வந்துட்டு பனிக்காலத்தில் அதை ஃபுல்லாக மாட்டிடலாம். வெயில் காலத்தில் நம்மளுக்கு காற்றோட்டம் தேவைப்படுதுன்னா அதை அப்படியே சுருட்டி ஒரு பக்கம் கட்டி வச்சுட்டிங்கன்னா திரும்ப பனிக்காலத்தில் ஈஸியாக எடுத்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஏன் வந்து அந்த 6 அடி நம்ம பண்ணுறோம், ஏன் நீங்கள் அப்படியே வச்சு ஒட்டுக்கா கட்டிட்டா என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடுங்க சும்மா இருக்காது. என்றைக்குமே ஆடுங்களுக்கு ஏதாவது ஒன்று நோண்டிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது நமக்கு வேலை வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் அதுங்களுக்கு ஆசையாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒட்டுக்கா வச்சு இதோட கட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கட்டிட்டு போயிட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓட்டை போட்டு வச்சுருக்கோம். எல்லாமே கடிச்சு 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 என்ன பண்ணி வச்சுருக்கோம், எல்லாம் ஓட்டை போட்டு அது வேலையை காட்டிடும். அதனால தான் அந்த 6 அடி கேப், அந்த 6 அடி கேப்பில் அந்த பார்ட்டிஷன் விட்டு அது மூக்கை விட்டு வெளியே விட்டு 6 அடிக்கு கடிக்க முடியாது, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் அந்த இது போடுறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தான் நான் சொல்கிறது என்னன்னா எல்லாத்தையுமே தெளிவாக பிளான் பண்ணி பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு பாட்டு இது ஷெட்டு போடுறீங்க, பரண் அமைக்கிறீங்க அப்படின்னா எல்லாத்தையும் பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணிக்கணும். அடுத்து அடுத்து நம்ம அதை செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி வச்சுக்க கூடாது. அதுக்கு தான் அந்த மாதிரி நம்ம ஒரு இது லென்த்து விட்டு போட்டுக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம ஆடு ஏறி போகிறது, இறங்கி வர்றது, கீழே இறங்கி ஏறுற ஸ்டெப்ஸ் எப்படி போடுறது, என்னெல்லாம் பண்ணலாம். மரத்தில் நிறையா பேர் போட்டிருப்பாங்க. மரத்தில் போடுறதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி ஏறிச்சுன்னா எல்லாம் ஒரு 2 நாள் தான் எல்லாம் கேப் வந்துடும், உடஞ்சிரும், நிறைய டேமேஜ். இப்போ அது உடையிறதுனால டக்குன்னு ஒரு ஆட்டோட கால் மாட்டி ஆடுக்கு காலுக்கு டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நிறையா இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ராடு பட்டை, பிளைன் பட்டை ஒன்று அந்த மாதிரி ஜிக்ஜாக்காக மாற்றி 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 அது ஒரு கிரிப்பாகவும் இருக்கும், நமக்கும் கிரிப் இருக்கும், ஆடுங்களுக்கும் ஒரு கிரிப் இருக்கும். அந்த மாதிரி நாம் எல்லாம் கொஞ்சம் ஹெவியாகவே அந்த மாதிரி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன். மரத்தில் பண்ணுறது உள்ளே போடுறது பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன், அப்புறம் ஏன் இதை மாற்ற முடியாதான்னா இது வந்துட்டு ஏன்னா இதில் நீங்கள் அங்கே பரவலாக ஆடு இருக்கும். ஆடு வந்து நீங்கள் உள்ளே லே பண்ணியிருக்க இடத்துல பரவலாக இருக்கும். ஆனால் இறக்கி விட்றப்ப தீனியை பார்க்கும்போது ஒவ்வொரு ஆடும் என்ன பண்ணுன்னா போட்டி போட்டு போட்டி போட்டுக்கிட்டு ஒடியாரும். எல்லாம் இதை முந்திக்கிட்டு போய் அதை கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படின்றப்ப அந்த இதுலேயே வந்துட்டு அது நிறைய டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஹெவியாக அதையும் பண்ணுறோம். இப்போ நான் சொன்னது இவ்வளோ விஷயங்கள் சொன்னேன். இப்போ நான் இதெல்லாம் போய் எங்கேருந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்திருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எங்கேயும் கிடையாது. நாங்கள் எங்கள் அனுபவம் தான், எங்கள் அனுபவம் தான் இந்த ஷெட்டு. இப்போ நமக்கு பின்னாடி இருக்குது பாருங்கள், எனக்கு பின்னாடி ஒரு ஷெட்டு இருக்குது. இந்த ஷெட்டு நாங்கள் போட்டது எங்கள் அனுபவத்தில் அந்த ஷெட்டு பழைய ஷெட்டு எங்கள் தாயாட்டு ஷெட்டு போட்டு அது பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருஷம் ஆச்சு. அதில் நாங்கள் என்னென்ன ப்ராப்ளம் எல்லாம் ஃபேஸ் பண்ணணும், என்னென்னலாம் நாங்கள் அதில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கோ அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி தான் இதில் போட்டிருக்கோம். ஆடுங்க என்றைக்குமே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பரண் மேலே வளர்க்குற ஆடுங்க எல்லாமே நடுவில் படுக்காது, நடுவில் என்றைக்குமே படுக்காது. ஓரத்தை சுற்றி அந்த கம்பியில் அணைஞ்சோ இல்லை ஏதாவது ஒரு பக்கம் அப்படி காலை நீட்டி விட்டு அப்படி ஓரத்தில் தான் படுக்கும். அப்படி படுக்க வரப்ப அந்த பை கட்டை போய் முடிகிற இடத்துல 2 கட்டை இருக்கும், கேப் இருக்கும். ஆனால் அதே அந்த இடத்துல போய் படுக்கிறப்ப காலை நீட்டி போட்டு படுக்கும். அந்த கட்டை அந்த 4 இன்ச் கேப் வேறு அந்த ஹைட் பார்ட்டிஷன் தூக்கி வச்சிருக்கோமா, அதில் நல்லா காலை உள்ளூட்டு படுக்கும்போது அந்த காலு போய் கேப்பில் உள்ளே மாட்டிக்கிட்டு ஒவ்வொரு வாட்டி கொஞ்சம் பிரச்சனை வந்தது. அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னா அந்த நம்ம சொட்டு நீர் பைப் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே அந்த சைடு ஃபுல்லாக வச்சு ஒவ்வொரு ஒரு மரம் விட்டு ஒரு மரத்துக்கு நம்ம அந்த கேப் இந்த இப்படி இருக்கிறதுக்கு இந்த கேப்பாக இருக்கிற இடத்துல இப்படி நேராக சொட்டு நீர் பைப் வச்சு ஒரு விட்டு ஒரு மரத்துக்கு அப்படியே ஒரு ஆணி அடித்து லாக் பண்ணிட்டா இப்போ கால் போய் வெளியே நீட்டினாலும் ஈஸியாக அது மேலே அப்படியே வெளியே எடுத்துக்கும், உள்ளே போகாத நீட்டாக வெளியே வந்துடும். அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை பிளான் பண்ணி இப்போ எல்லாம் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெட் நமக்கு பின்னாடி இருக்க ஷெட் 17க்கு 22 தான் மெஷர்மெண்ட்டு. டோட்டல் ஷெட்டு வந்து நம்ம இந்த பக்கம் பார்க்குற எல்லா இதுவுமே பார்த்திங்கன்னா மரம் உட்பட ஷீட்டு, லேபரு எல்லாமே நம்ம கீழே இறக்கி விட்ற பார்ட்டிஷன் பிரிக்கிறது, அதுக்கு மெஷ்ஷு, அப்புறம் நம்ம ஆட்டு தீவன தொட்டி எல்லாம் எஸ்எஸ்ல ரெடி பண்ணியிருக்கோம். அந்த தொட்டி எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 லட்ச ரூபா ஆகுது. இதை விட கம்மியாக போட முடியாதான்னு கேட்டால் போட முடியும், போட முடியாமலாம் கிடையாது. இந்த அளவு தான் ஹெவி. இந்த அளவுக்கு ஏன் போட்டிருக்கோம்னா இதுக்குள்ளே நாங்கள் கெடா மட்டும் வளர்த்தலாங்கிற பிளானில் தான் போட்டோம். கெடாவும் தான் ஒரு பேட்ச் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு இதில் 2-3 பேட்ச் ரெடி ஆகி போயிடுச்சு. கெடா வளர்த்துனோம்னா அதுலேருந்து நம்ம ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு நம்ம ஷெட்டு டேமேஜ் ஆகக்கூடாது. நமக்கு ஷெட்டு ஒர்க் அதிகம் வந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. குட்டியை விட்றோமா, வளர்த்துறோமா, விற்கிறோமா, அதை மட்டும் ஃப்ளோவாக போய்கிட்டு இருக்கணும். நம்ம மெட்டீரியல் இதை போயிடுச்சு அது போயிடுச்சுன்னு மாற்றிக்கிட்டு அதுக்காக செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ் அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கும். அது நம்ம ஒரு வாட்டி இன்வெஸ்ட்மெண்ட்லேயே தெளிவாக பண்ணிக்கிட்டோம்னா நீட்டாக பண்ணலாம். அதுக்காக தான் நம்ம இந்த அளவுக்கு ஹெவியாக போட்டிருக்கோம்.